வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் dhinesh Dhanarajan. ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய தனித்த சுபகிரகங்கள் ஒரு ஜாதகருக்கு மிகப்பெரிய அளவில் கடனை தருது அப்படிங்கிற விஷயத்த இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி, செவ்வாய், ராகு, கேது இந்த நாலு பிளானட் ஆறாம் பாவத்தில் இருக்கும் பொழுது, இந்த நாலு கிரகங்கள் ஆறாம் பாவத்தில் இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு கடன், நோய், எதிரி பிரச்சனைகளை பெருசாக தர்றதில்ல. அப்படியே கொடுத்தாலும் அது கண்ட்ரோலபிளாக இருக்குது, அவங்களோட சமாளிக்கக்கூடிய அளவில் இருக்குது. ஆனால் இதுக்கு ஆப்போசிட்டாக ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன் இந்த நாலு கிரகங்கள் ஆறாம் பாவத்தில் தனிச்சிருக்கும் பொழுது தன்னோட தசை அல்லது புத்தி காலங்களில் அந்த ஜாதகருக்கு கடன்களை தராங்க. அதாவது நல்ல கடனாக தான் இருக்குது, ஏதோ ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்கிறாங்க, நல்ல கடன் வாங்குறாங்க. ஆனால் அந்த கடனை கட்ட முடியாமல் மிகப்பெரிய அளவில் மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க, கஷ்டப்படுறாங்க, மன ரீதியாக பாதிக்கப்படுறாங்க. ஏன்டா அந்த வாழ்க்கையை நம்ம வாழ்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு வாழ்க்கையை வெறுக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை நான் வந்து ஒரு ஜாதகம் ரெண்டு ஜாதகத்தில் அனலைஸ் பண்ணி நான் உங்கள்கிட்ட சொல்லலை. ஆல்மோஸ்ட் ஒரு ஐநூறு அறநூறு ஜாதகங்களை பார்த்த பிறகு தான் நான் அந்த விஷயத்தை வீடியோவை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனவே ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய தனித்த சுபகிரகங்கள் ரெண்டு விதமாக வேலை செய்யும். அதாவது அந்த புத்தி அந்த தசை நடக்கும் பொழுது உங்களை மிகப்பெரிய அளவில் கடன் வாங்க வச்சு கடனாளியாக்கும், அல்லது ஒரு நீடித்த நிரந்தரமான வருமானம் தரக்கூடிய ஒரு அரசு வேலையோ அல்லது மிகப்பெரிய அளவில் பணம் தரக்கூடிய ஒரு நிரந்தரமான தொழிலையோ தரும். ஸோ ஆறாம் பாவகம் இந்த அளவுக்கு வேலை செய்யும் சுபகிரகத்தோட தொடர்பில் இருக்கும் பொழுது. ஆனால் அந்த ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சுபகிரகம் உங்களுக்கு என்ன ஆதிபத்தியம் தர கடமைப்பட்டிருக்குங்கிறத பொறுத்து தான் கடனை கொடுக்குமா அல்லது நீடித்த வருமானத்தை கொடுக்குமாங்கிறத டிசைட் பண்ண முடியும். ஸோ இப்போ நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். இப்போ வரக்கூடிய எக்ஸாம்பிளில் லக்னம் சிம்ம லக்னம், சிம்ம லக்னத்துக்கு எட்டில் சுக்கிரன் உச்சம். அதாவது சிம்ம லக்னத்துக்கு மூணு எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் எட்டில் உச்சம், அந்த வீட்டின் அதிபதியாக வரக்கூடிய குரு ஆறில் நீச்சம். இந்த இடத்துல மூணு பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர தசையில் குரு புத்தியில் அந்த ஜாதகர் மிகப்பெரிய அளவில் கடனாளியாக மாறுறார். இது ஒரு ஓப்பனான உண்மையான ஜாதகம். ஸோ that சுக்கிர தசையில் குரு புத்தியில் அந்த ஜாதகர் ஒரு முப்பது லட்சத்துலேருந்து ஐம்பது லட்ச ரூபா கடனாளியாகிறார். எப்படின்னா அந்த சுக்கிர தசையில் குரு புத்தி ஸ்டார்ட் ஆகும் பொழுது நான் வீடு கட்டுறேன் அப்படின்னு சொல்லி பேங்க் லோனில் போய் தெரியாமல் மாட்டுறார். அப்படி மாட்டி அந்த பேங்க் லோனை எடுத்து கட்ட முடியாமல் இன்றைக்கி அந்த வீட்டை விற்கலாமா அப்படிங்கிற நிலைமைக்கு அவர் ரொம்ப ஒரு டிப்ரெஸ்டு ஸ்டேஜில் இருக்கார். இப்போது இந்த இடத்துல பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் எட்டில் மறைஞ்ச உச்சமாக இருந்து ரெண்டாம் பாவத்தை பார்க்கறனால பணம் வருது அவர்கிட்ட. பணம் அவர் சம்பாதிக்கிறார், சம்பாதிக்காமல் இல்லை, அவரும் சம்பாதிக்கிறாரு, அவங்க ஒய்ஃபும் சம்பாதிக்கிறாங்க, பணம் வருது. ஆனால் அந்த இஎம்ஐயை கட்ட முடியல.
அந்த இஎம்ஐ அவங்களால ஹேண்டில் பண்ண முடியல. முப்பதாயிரம் முப்பத்தையாயிரம் மாதம் இஎம்ஐ கட்டுற ஸ்டேஜுக்கு அவங்க இருக்காங்க. ஸோ இந்த குரு புத்தி ஸ்டார்ட் ஆகும் பொழுது தெரியாதனமாக அவங்க யோசிக்காமல் ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு நீச்சமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்காம, அண்ட் then ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு எப்பொழுதுமே அந்த ஜாதகருக்கு சுப கடன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சிக்காமல் ரிஸ்க் எடுத்து இறங்கி கட்டிட்டாங்க. அப்படி கட்டினதோட விளைவாக இந்த ஒரு வருஷமாக இஎம்ஐ கட்ட முடியாமல் வீடு ஜப்தி ஆகிற நிலமையில இருக்குது. ஸோ ஒரு கிரகம் நமக்கு என்ன தரப்போகுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்னென்னா, எட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆறில் இருக்கக்கூடிய குரு. எனவே எட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆறில் இருக்கக்கூடிய குரு அப்படின்னு எட்டாம் வீட்டோட ஆதிபத்தியமும் ஆறாம் வீட்டோட ஆதிபத்தியமும் பயங்கரமாக அந்த குரு புத்தியில் வேலை செஞ்சு அந்த ஜாதகரை மிகப்பெரிய கடனாளியாக அன்றைக்கி வச்சு கண்ணீர் தண்ணி விட வச்சுட்டு இருக்கு. வாழ்க்கை நிம்மதியே இல்லை, சூசைட் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு அவர் வந்து என்கிட்ட கேட்குற அப்படி. எனவே நீங்கள் ஆறாம் பாவத்தோடு தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதகத்திலையோ அல்லது நீங்கள் பார்க்கக்கூடிய ஜாதகத்திலையோ இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த ஜாதகரை ஒரு கடனாளியாக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இதே மாதிரி இன்னும் ரெண்டு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். தற்போது வரக்கூடிய எக்ஸாம்பிளில் லக்னம் விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு சுக்கிரன் ஏழு பன்னெண்டாம் அதிபதியாகி ஆறாம் வீட்டில் இருக்கார். தசை ஆரம்பித்த உடனே அந்த ஜாதகருக்கு தொழில் விருத்தி அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்தாரு. பத்து லட்ச ரூபாவில் ரன் ஆகிட்டு இருந்த பிஸ்னஸ் நாற்பது லட்ச ரூபாயில் பண்ணலான்னு சொல்லி பெருசாக பண்ண ஆரம்பித்தார். அப்படி பண்ணும்பொழுது ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் நல்லா தான் போச்சு. ஆனால் அந்த ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் தசை ஆரம்பித்து சுய புத்தியில் அந்த ஜாதகர் பெரிய ரிஸ்க் எடுத்தனால மிகப்பெரிய அளவில் அந்த ஜாதகரை கடனாளி ஆக்கிட்டார். நாற்பது லட்ச ரூபா சடனாக ஒரு பிஸ்னஸை க்ரோத்து கொண்டு போகக்கூடாது, அது தப்பு. ஆனால் அந்த ஜாதகர் துணிஞ்சு ரிஸ்க் எடுத்தார். ஸோ ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் நல்லா கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அந்த ஜாதகரை முப்பது லட்சம் முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு கடனாளி ஆக்கிட்டார். அந்த கடனை கட்டுறதுக்கே அந்த ஜாதகருக்கு ஆல்மோஸ்ட் ரெண்டு மூணு புத்திகள் தேவைப்பட்டது. சுக்கிர புத்தி தாண்டி சூரிய புத்தி சந்திர புத்தின்னு அந்த ரெண்டு மூணு புத்திகள் தேவைப்பட்டது. ஸோ ஒரு சுபகிரகம் ஆறாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளும் பொழுது மிகப்பெரிய அளவில் நம்ம கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணக்கூடாது. கடன் வாங்கலாம், ஆனால் அளவோடு வாங்கணும். நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதுக்கு மட்டும்தான் ரிஸ்க் எடுக்கணும், அதுக்கு மேலே ரிஸ்க் எடுக்கவே கூடாது. இதை தாண்டி இந்த ஜாதகருக்கு மறைமுகமான வழிகளில் பணம் வரக்கூடிய விஷயத்தையும் அந்த சுக்கிரன் கொடுத்தார். அதாவது ஆறாம் பாவத்தில் குரு சுக்கிரன் வளர்பிறை சந்திரன் தனித்த புதன் இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கும் பொழுது ஷேர் மார்க்கெட்டு, லாட்ரி, ரேஸு, குதிரை இந்த மாதிரி மறைமுக வழிகளில் ஈஸியான வழிகளில் பணம் வரக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்த அந்த ஜாதகருக்கு அந்த கிரகங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணும். இது நடைமுறையில் நிறைய ஜாதகத்தில் நான் பார்த்துருக்கேன். அல்லது அட்லீஸ்ட் வட்டி தொழிலாவது பண்ணுவாங்க, அல்லது கந்து வட்டி பண்ணுவாங்க. சம்திங் ஏதோ ஒன்று இன்னொருத்தரோட பணத்தை ஈஸியாக சம்பாதிக்கக்கூடிய விஷயங்களை நுணுக்கங்களை அந்த ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சுபகிரகம் கொடுத்தே தீரும். அடுத்து வரக்கூடிய எக்ஸாம்பிளில் லக்னம் தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதி நாலாம் அதிபதியாக வரக்கூடிய குரு ஆறாம் வீட்டில் போயிருந்தார். ஸோ தசை ஆரம்பித்த உடனே அந்த ஜாதகருக்கு தொழில் விருத்தி அப்படிங்கிற விஷயம் ஏற்பட்டது. இவரும் ஒரு தொழிலதிபர் தான். ஸோ தொழில் ஆரம்பித்தார், நல்லபடியாக தான் போயிட்டு இருந்தது. காங்கிரீட் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தார்.
ஸோ அந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணி ஓரளவு நல்ல நிலைமைக்கு வந்தார். ஆனால் இவர் நிறைய பேர்த்துக்கு பாண்டு, அக்ரிமெண்ட்டு, கையெழுத்துன்னு போட்டு இவர் அந்த பணத்தை அனுபவிக்காமல் இவர் கடனாளி ஆகிட்டார். ஸோ அந்த கடனோட தொல்லை தாங்க முடியாமல் இவருக்கு ஸ்ட்ரோக் வந்துருச்சு. இந்த இடத்துல நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறாம் பாவத்தில் தனிச்ச சுபகிரகம் இருக்கும் பொழுது நல்லா பாயிண்டை நோட் பண்ணுங்கள். தனிச்ச சுபகிரகம் மேபி குரு குருவை சனியோ செவ்வாவோ ராகுவோ கேதுவோ ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பு கொள்ளும் பொழுது கண்டிப்பாக இந்த பலன் இருக்காது, மாறும். தனிச்ச நிலைமையில் பியூராக இருக்கும் பொழுது மட்டும் அந்த ஜாதகரை துணிஞ்சு இறங்கி ரிஸ்க் எடுக்க வச்சு கடனாளியாக்கி வேடிக்கை பார்க்குறாரு. அது அந்த கிரகத்தோட இயல்பு. ஈவன் தோ இந்த இடத்துல குரு வந்து லக்னாதிபதி, லக்னத்துக்கு ரொம்ப நல்ல ஆதிபத்தியத்துக்கு உண்டான அதிபதி. ஆனால் அவர் தனக்கு ஆகாத பகை வீட்டில் போய் ஆறாம் வீட்டில் இருக்கார், தனிச்சு இருக்கார். ஸோ இந்த இடத்துல சுக்கிரனோட பொசிஷன் நீங்கள் கேட்பீங்க. சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை, அதை நான் போடலை. சுக்கிரனும் குருவும் இந்த இடத்துல பரிவர்த்தனை. ஸோ ஆறு லக்னம் பரிவர்த்தனை அப்படின்னு கான்செப்ட் இந்த இடத்துல வேலை செய்யுது. ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு மிகப்பெரிய அளவில் வலிமையாக இருந்து அந்த ஜாதகருக்கு நல்ல கடன்களை தான் கொடுத்தாரு. ஆனால் இவர் கொஞ்சம் யோசிக்காமல் நிறைய பேர்த்துக்கு அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்து பணம் வாங்கி கொடுத்து லாக் ஆகிட்டார். ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்ல வர விஷயம், ஆறாம் பாவத்தில் தனித்த சுபகிரகங்கள் இருக்கும் பொழுது யாருக்கும் அக்ரிமெண்ட் போடக்கூடாது, சைன் பண்ணி கொடுக்கக்கூடாது, பணம் வாங்கி கொடுக்கக்கூடாது, அஷூர அஷூரன்ஸ் அதாவது பாண்டில் கையெழுத்து போடுறது, கேரண்டி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணக்கூடாது. அண்ட் then அதை தாண்டி பெரிய அளவில் ரிஸ்க் எடுத்து தொழில் விருத்தி பண்ணக்கூடாது. பத்து லட்ச ரூபாவில் பிஸ்னஸ் பண்ணுறோமா, பதிமூணு லட்சமாக இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், பதினாலு லட்சத்துக்கு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் தான் யோசிக்கணும். ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Stay tuned. Thank you. Bye.